Chennai Guindy அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் துறை மருத்துவர் பாலாஜியை நோயாளியின் மகன் கத்தியால் குத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரத்த காயங்களுடன் தீவிர சிகிச்சை பிரிவில் பாலாஜி சேர்க்கப்பட்டார். கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு பல்நோக்கு மருத்துவமனை புற்றுநோய் பிரிவு மூத்த டாக்டர் பாலாஜி ஜெகநாதன். அவரை விக்னேஷ் என்ற இளைஞன் 7 முறை கத்தியால் குத்தினான். என் அம்மாவுக்காகத்தான் டாக்டரை குத்தினேன். என் அம்மாவுக்கு சரியாக சிகிச்சை அளிக்காததால் ஆத்திரத்தில் குத்தினேன் என விக்னேஷ் போலீசிடம் வாக்குமூலம் அளித்தான். என் மகன் செய்தது சரி என்று நான் கூறவில்லை. என்னை மிகவும் கஷ்டமான நிலையில் பார்த்ததால் செய்தானோ என தெரியவில்லை என மருத்துவரை தாக்கிய விக்னேஷின் தாய் தெரிவித்துள்ளார். 25 ஆண்டு அனுபவமுள்ள டாக்டர் எனக்கு அளித்த சிகிச்சைகளை முறையாக கவனிக்கவில்லை. டாக்டர் பாலாஜி என்னை ஆங்கிலத்தில் திட்டுவார். அவர் மீது கடும் கோபம் உள்ளதாகவும் தெரிவித்தார். கிண்டி அரசு மருத்துவமனை டாக்டர் பாலாஜிக்கு தேவையான அனைத்து சிகிச்சைகளை அளிக்கவும் கத்திக்குத்து சம்பவம் குறித்து விரிவான விசாரணை நடத்தவும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நிகழாமல் தடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொள்ளும் என கூறியுள்ளார்.
கிண்டி அரசு மருத்துவமனை வளாகத்தில் துணை முதல்வர் உதயநிதியின் காரை மறித்து டாக்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். டாக்டர் பாலாஜி மீதான தாக்குதலை கண்டித்தும் பணி பாதுகாப்பு வழங்க கோரியும் தர்ணாவில் ஈடுபட்ட டாக்டர்களிடம் இனிமேல் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காத வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என உதயநிதி உறுதியளித்தார்.
திமுக ஆட்சியில் அரசு மருத்துவருக்கு கூட பாதுகாப்பு இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். தனது ஆட்சியின் எல்லா தவறுகளையும் ஏதேனும் மாய விளம்பர பிம்பத்தை கொண்டு மறைத்து விடலாம் என்ற எண்ணத்தை விடுத்து இனியாவது சட்டம் ஒழுங்கை காப்பதற்கான நடவடிக்கைகளை ஸ்டாலின் எடுக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார். கடந்த 3.5 ஆண்டு திமுக ஆட்சியில் ரயில் பேருந்துகளில் பயணிப்போருக்கு பாதுகாப்பு இல்லை என முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் தெரிவித்தார். எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் பாதுகாப்பை பலப்படுத்தி டாக்டர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டியது தமிழக அரசின் கடமை என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறியுள்ளார். பலமுறை மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் தாக்கப்பட்ட சம்பவங்கள் நிகழ்ந்தும் திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பாஜக தமிழக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். சட்டம் ஒழுங்கை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதல்வர் ஒவ்வொரு முறையும் அரசு நடவடிக்கை எடுக்கும் என கூறுவதோடு மட்டுமே நிறுத்திக் கொள்வது மக்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளது என அவர் கூறியுள்ளார். பட்ட பகலில் அரங்கேறும் குற்ற செயல்கள் சட்டம் ஒழுங்கின் சீர்கேடு என தவெக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சி நடக்கிறது. உயிர் காக்கும் மருத்துவருக்கே உயிர் பாதுகாப்பு இல்லாத நிலைக்கு அரசின் மெத்தன போக்கே காரணம் என அவர் கூறினார்.
சென்னை கிண்டி அரசு மருத்துவமனை டாக்டரை கத்தியால் குத்திய இளைஞர் மீது போலீசார் 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கொலை முயற்சி, ஆபாசமாக பேசுதல் உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் தமிழ்நாடு மருத்துவ பாதுகாப்பு சட்டத்தின் கீழும் வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
தவறான விமர்சனம் செய்தால் ஆளுங்கட்சியினருக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறினார். அரசு மருத்துவர் தாக்கப்பட்ட சம்பவம் அரசாங்கத்தின் தோல்வி என பாஜக எம்எல்ஏ வானதி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுக் கொண்டிருப்பதற்கு இது சமீபத்திய உதாரணம் என்றும் கூறினார்.
தற்போது நடந்த கூட்டத்தில் என்னை கரப்பான் பூச்சி என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். ஸ்டாலின் தனது பதவியையும் நிலையையும் மறந்து இதுபோன்ற விமர்சனங்களை செய்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுக ஆட்சியில் அமல்படுத்தப்பட்ட திட்டங்களுக்கு திமுக அரசு ஸ்டிக்கர் ஒட்டி வருவதாக விமர்சித்தார். எதிர்க்கட்சித் தலைவரான பழனிசாமியை முதல்வர் ஸ்டாலின் கடுமையாகவும் தப்பாகவும் பேசி வருகிறார். ஒரு கட்சியின் தலைவர், மாநிலத்தின் முதல்வராக இருக்கக்கூடியவர் எதிர்க்கட்சித் தலைவரை நாகரிகமாக பேச வேண்டும் என அதிமுக துணை பொதுச் செயலாளர் KV Munusamy தெரிவித்தார்.
EPS வடிக்கும் முதலை கண்ணீரை பார்த்தால் முதலையே தோற்றுவிடும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார்.
லோக்சபா தேர்தலின் போதே அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக கூட்டணி உருவாக தமாக தலைவர் GK Vasan முயற்சி மேற்கொண்டார். ஆனால் அதற்கு பலன் கிடைக்கவில்லை. தற்போது நடிகர் விஜய் தவெக மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியுள்ள நிலையில் அக்கட்சியுடன் கூட்டணி அமைக்கலாம் என்ற எண்ணம் திமுக அல்லாத மற்ற கட்சிகளிடம் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலை பயன்படுத்தி திமுக எதிர்ப்பு சக்திகளை ஒருங்கிணைத்து வலுவான மெகா கூட்டணி அமைக்கும் முயற்சியில் இறங்க வாசன் திட்டமிட்டுள்ளார்.
கருணாநிதி மகளிர் உரிமை தொகை சிலருக்கு விடுபட்டுள்ளது. வரும் ஜனவரி மாதம் முதல் ரேஷன் கார்டு வைத்துள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என வருவாய்த்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் தெரிவித்தார். அதேபோல் முதியோர் உதவித்தொகை விண்ணப்பித்து ஆணை பெற்றுள்ள அனைவருக்கும் விரைவில் முதியோர் தொகை வழங்கப்படும் என்றும் கூறினார். திமுக செயல் அரசாக இல்லாமல் செய்தி அரசாக மட்டுமே உள்ளது என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்தார். அவர்கள் வெறும் அறிக்கை மட்டுமே வெளியிடுகின்றனர், திட்டங்கள் எதுவும் நடைபெறவில்லை என குற்றம் சாட்டினார். இந்தியாவின் பிரதமரான நரேந்திர மோடி குஜராத்துக்கான பிரதமராக மட்டுமே செயல்படுவதாக தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி விமர்சனம் செய்துள்ளார். தங்கள் மாநிலத்துக்கு வரவேண்டிய செமிகண்டக்டர் தொழிற்சாலையை பிரதமர் அலுவலக அதிகாரிகள் குஜராத்துக்கு மடைமாற்றி இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
ஜார்க்கண்ட் ஜனநாயக தேர்தல் திருவிழாவில் மக்கள் முழு ஆர்வத்துடன் ஓட்டளிக்க வேண்டும் என பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டார். முதல் முறை ஓட்டளிக்கும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் என்றார். ஜார்க்கண்டில் மொத்தமுள்ள 81 சட்டசபை தொகுதிகளுக்கு இரு கட்டங்களாக தேர்தல் நடக்கிறது. முதற்கட்டமாக 43 தொகுதிகளுக்கு இன்று ஓட்டுப்பதிவு துவங்கியது. பொதுமக்கள் காலையிலேயே நீண்ட வரிசையில் காத்திருந்து ஓட்டளித்து வருகின்றனர். மீதமுள்ள 38 தொகுதிகளில் 20ஆம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தல் நடக்கிறது. 23ஆம் தேதி ஓட்டு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை பெய்யும் எனவும் டெல்டா மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார்.
TNPSC Group 4 பணிக்கு சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்ய 21ஆம் தேதி கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வர்கள் கடைசி நாள் வரை காத்திராமல் சான்றிதழ்களை உடனே பதிவேற்றம் செய்ய அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது.
தெலங்கானா மாநிலம் பெத்தபள்ளியில் நள்ளிரவில் இரும்புத்தாது ஏற்றிச் சென்ற சரக்கு ரயிலின் 11 பெட்டிகள் தடம் புரண்டன. இதனால் அவ்வழியாக செல்லும் 20 பயணிகள் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. 10 ரயில்கள் திருப்பிவிடப்பட்டதாக தெற்கு மத்திய ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மீட்பு பணிகள் நடந்து வருவதாகவும் ரயில் இயக்கத்தை தொடங்குவதற்கான முயற்சிகள் நடப்பதாகவும் தெரிவித்தனர். தொழிலதிபர்கள் எலான் மஸ்க் மற்றும் விவேக் ராமசாமி ஆகியோர் அமெரிக்க அரசின் திறன் துறைக்கு தலைமை வகிப்பார்கள் என அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இரண்டு அற்புதமான அமெரிக்கர்களும் எனது அரசில் பணியாற்றுவதற்கும் வீண் செலவை குறைக்கவும் அமெரிக்காவை காப்பாற்றுவதற்கும் தேவைப்படுகிறார்கள். 2026ஆம் ஆண்டு ஜூலை 4ஆம் தேதிக்குள் அவர்களின் பணிக்காலம் முடிவடையும் என்றும் கூறியுள்ளார். ஈரானின் கமேனிக்கு இஸ்ரேலை விட பயம் ஒன்று இருக்கிறது. அது ஈரான் மக்களாகிய நீங்கள்தான். மக்களை கண்டு ஈரான் அரசு அஞ்சி நடுங்குகிறது என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்தார். நம்பிக்கையை இழக்காதீர்கள். சுதந்திர உலகில் இஸ்ரேலும் மற்றவர்களும் உங்களுடன் நிற்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்றும் வீடியோ மூலம் கூறியுள்ளார்.
தமிழகத்தில் அரசின் மீது தொழிற்சங்கங்கள் அதிருப்தியில் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்தார். அப்படியிருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், அதை சரி செய்து விடலாம். தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகள் நிறைய இருக்கின்றன, அதற்காக போராடுகிறோம் என அவர் கூறினார்.
இந்திய பங்குச்சந்தை தொடர்ந்து சரிவை சந்தித்து வருவதால் முதலீட்டாளர்கள் கவலையடைந்துள்ளனர். இன்றைய வர்த்தகத்தில் மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 600 புள்ளிகளுக்கு மேல் சரிந்து 78,071 புள்ளிகளும், நிப்டி 200 புள்ளிகள் சரிந்து 23,686 புள்ளிகளுக்கு வர்த்தகமானது. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பங்குகளை தொடர்ந்து விற்று வருவதால் சந்தை சரிவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர்.
டெல்லியில் காலை 10 மணியை கடந்தும் சாலையில் சூழ்ந்த பனிமூட்டத்தால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். விமானங்கள், ரயில்கள் தாமதமடைந்துள்ளன.
வெங்காயத்தின் விலையை கட்டுக்குள் கொண்டுவரும் நடவடிக்கையில் மத்திய அரசு இறங்கியுள்ளது. வெங்காயம் விலை உயர்வு தற்காலிகமானது. விலை மேலும் உயரக்கூடாது என்பதற்காக கையிருப்பில் இருக்கும் வெங்காயத்தை விடுவிக்க மத்திய அரசு முடிவெடுத்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கையால் அடுத்து வரக்கூடிய நாட்களில் வெங்காயத்தின் விலை படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சபரிமலை சீசனையொட்டி தமிழகத்திலிருந்து இயக்கப்படும் அரசு விரைவு பஸ்கள் பம்பை வரை செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிலக்கல் வரை இயக்கப்பட்டு வந்த விரைவு பஸ்கள் இந்த ஆண்டு பம்பை வரை இயக்க அமைச்சர் சிவசங்கர் ஏற்பாட்டில் ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. வயநாடு லோக்சபா தொகுதி உள்பட நாடு முழுவதும் காலியாக உள்ள லோக்சபா மற்றும் சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலுக்கான ஓட்டுப்பதிவும் காலை 7 மணிக்கு துவங்கியது. மொத்தம் 31 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடக்கிறது. வயநாடு லோக்சபா தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் அந்த கட்சியின் பொதுச் செயலர் பிரியங்காவும், இடதுசாரி கூட்டணி சார்பில் சத்யன் மொகேரியும், பாஜக சார்பில் நவ்யாவும் போட்டியிடுகின்றனர். சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி அமர்வில் வழக்கறிஞர்கள் தங்களுடைய வழக்கை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுப்பர். அதன் தன்மைக்கு ஏற்ப தலைமை நீதிபதி முடிவெடுப்பார். இந்நிலையில் தங்களுடைய வழக்குகளை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று வழக்கறிஞர்கள் வாய்மொழி வாயிலாக இனி கோரக்கூடாது, இமெயில் அல்லது கடிதம் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தெரிவித்துள்ளார்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே ஆயி கவுண்டம்பாளையம் பகவதி வேதநாயகி அம்மன் கோயிலில் நடந்த கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.
திருவாரூர் கொடிக்கால் பாளையத்தில் உள்ள முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசலில் மத நல்லிணக்க பாச்சோறு திருவிழா வெகு விமரிசையாக நடந்தது. முஸ்லிம்கள் மற்றும் இந்துக்கள் தங்களின் வீடுகளில் சர்க்கரை பொங்கல் வைத்து பள்ளிவாசலுக்கு கொண்டு வந்து பாத்தியா ஓதி வழிபட்டனர்.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் ஒரே நிமிடத்தில் VIP தரிசன டிக்கெட் பெறுவதற்கான ஸ்ரீவாணி தரிசன டிக்கெட் கவுண்டர் திறக்கப்பட்டுள்ளது.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் கைசிக துவாதசியை முன்னிட்டு ஸ்ரீதேவி பூதேவி சமேத உக்ர சீனிவாசமூர்த்தி 4 மாட வீதிகளில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார்.
ராமேஸ்வரம் புதிய பாம்பன் ரயில் பாலத்தில் ரயில் இன்ஜினை அதிவேகமாக இயக்கி சோதனை செய்யப்பட்டது. ரயில்வே முதன்மை பாதுகாப்பு ஆணையர் சௌத்ரி ரயில்வே அலுவலர்கள் பாதுகாப்பு படையினருடன் சென்று ஆய்வு செய்தார். நாளை ரயில் இயக்கி சோதனை செய்யப்பட உள்ளது. இன்றும் நாளையும் சௌத்ரி ஆய்வு மேற்கொள்ள உள்ளார். ஆய்வுக்கு பின்னர் புதிய ரயில்வே பாலம் திறப்பு தேதி அறிவிக்கப்படும்.
திருவொற்றியூரில் வாயு கசிவு ஏற்பட்ட தனியார் பள்ளி 18 நாட்களுக்கு பிறகு இன்று திறக்கப்பட்டது. முதற்கட்டமாக 10 முதல் 12ஆம் வகுப்பு வரை மட்டும் நடைபெறுகிறது. மாநகராட்சி சார்பில் மருந்து தெளித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
தென்காசி மாவட்டத்தில் உள்ள கடனா நதி அணை, பொட்டல்புதூர் தர்கா மற்றும் குற்றாலம் மெயின் அருவி, கீழப்பாவூர் பெரியகுளம் உள்ளிட்ட இடங்களில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆய்வு செய்தார். குற்றாலம் மெயின் அருவி பகுதியில் பார்வையிட்டு ஆய்வு செய்து திரும்பிய போது பெண் டூரிஸ்டுகள் 10க்கும் மேற்பட்டோர் அமைச்சரை சூழ்ந்து பெண்கள் உடை மாற்றும் அறை மிக மோசமான நிலையில் உள்ளது, 10 ரூபாய் கட்டணமாக வாங்கிக் கொண்டு எந்த வசதியும் செய்து தரப்படவில்லை என குற்றம் சாட்டினர். உடனடியாக கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி தர பேரூராட்சி செயல் அலுவலருக்கு அமைச்சர் உத்தரவிட்டார். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் கடந்த வாரம் பெய்த கனமழை காரணமாக ஆதிதிராவிடர் தாசில்தார் அலுவலகத்தின் மீது கொடுக்காப்புளி மரத்தின் பெரிய கிளை விழுந்தது. தற்போது வரை மரக்கிளை அகற்றாததால் அலுவலர்களும் மக்களும் சிரமப்படுகின்றனர். அதிகாரிகள் விரைந்து மரக்கிளையை அகற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். நடப்பாண்டில் பாக்கு மரங்களில் விளைச்சல் குறைந்துள்ளதுடன் பாக்கு காய்களின் விலையும் குறைந்துள்ளதால் ஆத்தூர் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். வீடுகளை புல்டோசர் கொண்டு இடிப்பதற்கு எதிரான வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் நடந்தது. இதன் விசாரணையில் வீடு என்பது ஒவ்வொருவரின் கனவு, அது கலைந்து போய்விடக்கூடாது. குற்றம் சாட்டப்பட்ட நபர்களின் வீடுகளை இடிப்பது அரசியல் அமைப்பிற்கு விரோதமானது என கருத்து தெரிவித்தது. சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட்டால் இருக்கும் சட்டத்தை கொண்டு மக்களை பாதுகாக்கவும் அதிகாரிகள் தன்னிச்சையாக தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது என்றும் சுப்ரீம் கோர்ட் கூறியது. திருச்சியில் உள்ள தனியார் பள்ளி முன்பாக அரசு பேருந்துகள் நிற்காமல் செல்கிறது. நிற்கும் சில பேருந்துகளில் மாணவர்கள் போட்டி போட்டு ஓடி ஏறுகின்றனர். அப்போது சிலர் கீழே விழுந்து காயமடைகின்றனர். சிலர் படிக்கட்டில் ஆபத்தான பயணத்தை மேற்கொள்கின்றனர். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு பேருந்து நின்று செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். தாய்லாந்தில் நடந்த சர்வதேச ஆணழகன் போட்டியில் கோவையைச் சேர்ந்த தர்மதுரை என்பவர் அனைத்து பிரிவுகளிலும் முதல் 10 இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார்.
கோவை திரும்பிய வீரருக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. தேனி மாவட்டம் பெரியகுளம் சோத்துப்பாறை அணையிலிருந்து பாசனத்திற்கு நீர் திறக்கப்பட்டது. பாசனத்திற்கு நீர் செல்லும் புதிய ஆயக்கட்டு வாய்க்காலில் 2 இடங்களில் பெரிய அளவில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் வாய்க்கால்களில் மண்மேடுகள் தேங்கியுள்ளது. உடனடியாக உடைப்பையும் வாய்க்காலில் தேங்கியுள்ள மண்மேடுகளையும் அகற்ற விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர். கரூரில் கல்யாண வெங்கட்ரமண கோயிலில் 2 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட முடி காணிக்கை மண்டபத்தை முதல்வர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்.
திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோயில் நுழைவாயில் தூண் சில மாதங்களுக்கு முன்பு டேங்கர் லாரி மோதி சேதமானது. இன்று ரூபாய் 42 லட்சம் மதிப்பீட்டில் புதிய நுழைவாயில் கட்டும் பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா விமரிசையாக நடந்தது. முன்னதாக சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன.
சென்னை கிண்டி அரசு ஹாஸ்பிட்டலில் புற்றுநோய் மருத்துவருக்கு கத்திக்குத்து ஏற்பட்டதை அடுத்து அரசு மருத்துவர்கள் சங்கத்தினர் காலவரையின்றி வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஓசூர் தனியார் நட்சத்திர ஹோட்டலில் கேக் மிக்சிங் திருவிழா நடைபெற்றது. இந்த திருவிழாவில் ஆதரவற்ற குழந்தைகள், முதியோர்கள் மற்றும் நட்சத்திர ஹோட்டல் ஊழியர்கள் பங்கேற்றனர்.
1, 2, 3.
சென்னை மாடம்பாக்கத்தில் 520 ஏக்கர், அகரம் தென் ஊராட்சியில் 22 ஏக்கர், கோயிலாஞ்சேரியில் 58 ஏக்கர் விவசாய நிலம் கையகப்படுத்தப்படுவதை கண்டித்து அதிமுக சார்பில் நவம்பர் 19ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அறிவித்துள்ளார். தேனி மாவட்டம் கம்பம் முத்தாலம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. 150க்கும் மேற்பட்ட ஜோடி மாடுகள் கலந்து கொண்டன. வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர் சாரதிகளுக்கு பரிசுத் தொகை, கோப்பை பரிசாக வழங்கப்பட்டது. பந்தயத்தை 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் கண்டுகளித்தனர். தமிழ் பண்பாட்டு ஆய்வாளரும் நாவலாசிரியருமானவர் பேராசிரியர் ராஜ் கௌதமன், வயது 74, 50க்கும் மேற்பட்ட படைப்புகளை படைத்துள்ளார். உடல்நலக் குறைவால் இறந்தார். உடல் அஞ்சலிக்காக நெல்லை தியாகராஜ நகரில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. நாளை இறுதி சடங்குகள் நடைபெறவுள்ளது.
திருப்பூர் மாவட்டம் வேலம்பட்டியில் நீர்நிலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட சுங்கச்சாவடியை இடிக்க கோரி நேற்று இரவு 12 மணி முதல் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சுங்கச்சாவடி முன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அவர்களிடம் கலெக்டர் கிறிஸ்துராஜ் பேச்சுவார்த்தை நடத்தினார். நீர்நிலை ஆக்கிரமிப்பில் கட்டப்பட்டுள்ள வேலம்பட்டி சுங்கச்சாவடியின் ஒரு பகுதி இடிக்கப்படும் என உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அரசு மருத்துவமனையில் மூச்சு திணறலால் அனுமதிக்கப்பட்ட 3 வயது சிறுமிக்கு சிகிச்சை அளிக்கும் போது மின்சாரம் துண்டித்தது. இதன் காரணமாக டார்ச் லைட் மற்றும் செல்போன் லைட் வெளிச்சத்தில் டாக்டர்கள் சிறுமிக்கு முதலுதவி சிகிச்சை அளித்தனர். மேல் சிகிச்சைக்காக உதகை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். இதுகுறித்த வீடியோ சோசியல் மீடியாவில் வேகமாக பரவி வருகிறது. கொடைக்கானலில் ஏரியில் படகு சவாரி செய்யும் டூரிஸ்டுகள் படகு விட்டு படகிற்கு தாவுவது, நின்று கொண்டு செல்ஃபி எடுப்பது என ஆபத்தை உணராமல் விபரீத செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் படகு ஏரியில் கவிழ்ந்து விழும் அபாய நிலை உள்ளது. ஆபத்தை உணர்ந்து செயல்படுமாறு சமூக ஆர்வலர்கள் டூரிஸ்டுகளுக்கு கோரிக்கை விடுக்கின்றனர்.
சென்னை மாநகர பகுதிகளில் 8 இடங்களில் ட்ரெட்மில் உள்ளிட்ட நவீன உபகரணங்களுடன் பெண்களுக்கான பிரத்யேக உடற்பயிற்சி கூடங்களை அமைக்க சென்னை மாநகராட்சி நடவடிக்கை எடுத்து வருகிறது. தருமபுரி மாவட்டம் குமாரசாமிப்பேட்டையில் செயல்படும் தனியார் மருத்துவமனையில் பிரசவத்தின் போது இறந்த பெண்ணின் உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். தவறான சிகிச்சை அளித்ததாக உறவினர்கள் புகார் தெரிவித்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. நாடக தந்தை என போற்றப்படும் சங்கரதாஸ் சுவாமிகளின் 102வது நினைவு தினம் புதுச்சேரி அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. கருவடிக்குப்பத்தில் உள்ள அவரது நினைவிடத்தில் அமைச்சர் திருமுருகன் மலரஞ்சலி செலுத்தினார். ஏராளமான நாடக கலைஞர்கள் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக சென்று மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தஞ்சை சென்றுள்ள கவர்னர் ரவி அரண்மனை வளாகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற சரஸ்வதி மஹால் நூலகத்தை பார்வையிட்டார். அங்கிருந்த பழங்கால ஓலைச்சுவடிகளை பார்வையிட்ட அவர் அது பற்றிய தகவல்களை கேட்டறிந்தார். காட்டுப்பள்ளியில் கடல் நீரை குடிநீராக்கும் ஆலையில் உள்ள தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு கோரி உள்ளிருப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் குடிநீர் விநியோகம் செய்வதில் சிக்கல் ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. குன்றத்தூர் முருகன் கோயிலில் 2,95,00,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்ட 6 திருமண மண்டபங்களை முதல்வர் ஸ்டாலின் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் திறந்து வைத்தார். சென்னையில் அரசு மருத்துவர் மீது நடந்த தாக்குதலை கண்டித்து சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவமனையில் பணியை புறக்கணித்து அரசு மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 50க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் சிறையில் உள்ள 19 வயது வாலிபரை தாக்கிய விவகாரத்தில் சிறை காவலர்கள் 2 பேரை சஸ்பெண்ட் செய்து சேலம் மத்திய சிறை SP உத்தரவிட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரித்து வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் புதுப்பேட்டையில் பார்வதி சமேத சந்திரமௌலீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் 1.5 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட உள்ள உதவி கமிஷனர் அலுவலகத்தின் பூமி பூஜையை முதல்வர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக துவக்கி வைத்தார். வழக்கறிஞர் சேம நலநிதி ரூபாய் 7 லட்சத்திலிருந்து 10 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கியதற்காக முதல்வர் ஸ்டாலினை வக்கீல்கள் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். சென்னை அரசு ஹாஸ்பிட்டல் டாக்டர் கத்திக்குத்து சம்பவத்தை அடுத்து திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி ஹாஸ்பிட்டலுக்கு திண்டுக்கல் DSP Sibin தலைமையில் 20க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்புக்காக போடப்பட்டுள்ளனர். முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் 20ஆம் தேதி திமுக உயர்நிலை செயல்திட்ட குழு கூட்டம் நடைபெறும் என பொதுச் செயலாளர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். கொடைக்கானலில் உள்ள தனியார் ஹோட்டலில் திருச்சூர், குருவாயூரைச் சேர்ந்த தனியார் பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் சாப்பிட்டனர். இதில் 82 பேருக்கு வாந்தி, வயிற்றுவலி, வயிற்றுப்போக்கு, மயக்கம் போன்ற உபாதைகள் ஏற்பட்டன. அவர்களுக்கு கொடைக்கானல் அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரி லாரன்ஸ் உணவு மாதிரிகளை சேகரித்து நுண்ணுயிரி ஆய்வகம் மற்றும் மருத்துவக் கல்லூரி ஆய்வுக்காக அனுப்பி வைத்தார். சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள சுகவனேஸ்வரர் கோயிலின் கோசாலைக்குள் புகுந்த நாய்கள் 5 மாத கன்றுக்குட்டியை கடித்து குதறின. சம்பவ இடத்திலேயே கன்றுக்குட்டி இறந்தது. இதை அறிந்த அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு கோயில் மற்றும் கோசாலை தொடர்பாக விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு சேலம் இணை கமிஷனருக்கு உத்தரவிட்டுள்ளார்.
மத்திய மாநில சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும். சுதந்திரம் பெற்ற நாளிலிருந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை என கொங்கு இளைஞர் பேரவைத் தலைவர் தனியரசு தெரிவித்தார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுக்கே அதிகாரம் உள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பு மூலம் மத்திய மாநில அரசுகள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என அவர் கூறினார். சென்னையில் மருத்துவர் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து கோவை அரசு மருத்துவமனையில் இன்று மதியம் முதல் மருத்துவ மாணவர்களுக்கான வகுப்புகள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவ சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். கோவை அரசு மருத்துவமனையில் நாளை போராட்டம் நடத்தப்போவதாகவும் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவு மட்டும் செயல்படும் என்றும் தெரிவித்தனர்.
திருமணம் செய்து கொண்ட தஞ்சை சூரியனார் கோயில் ஆதீனத்தை வெளியேற்றிய பொதுமக்கள் கோயிலை பூட்டி சாவியை இந்து சமய அறநிலையத்துறையிடம் ஒப்படைத்தனர்.
அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத வீழ்ச்சியை கண்டுள்ளது. இன்று ஒரு டாலருக்கு மதிப்பானது இந்திய மதிப்பில் 84 ரூபாய் 40 பைசாவாக சரிந்துள்ளது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு காரணமாக புதுச்சேரியில் இடி மின்னலுடன் கனமழை வெளுத்து வாங்கியது. நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் பெய்த மழையால் பல இடங்களில் வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. கடலூர் சாலை தற்காலிக பேருந்து நிலையம் குளம் போல் மாறியது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் இடி மின்னலுடன் கனமழை வெளுத்து வாங்கியது. கனமழை காரணமாக புதுச்சேரியின் காரைக்கால், தமிழகத்தின் மயிலாடுதுறை மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை விடப்பட்டது. கடலூர், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. சென்னை மற்றும் புறநகரை தவிர்த்து தமிழகத்தின் மற்ற மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளில் அரசு மற்றும் தனியார் கழிவுநீர் லாரிகளில் GPS கருவி பொருத்தப்படவில்லை. இதனால் கிராம பகுதிகளில் உள்ள நீர்நிலைகள் மற்றும் திறந்தவெளி இடங்களில் கழிவுநீரை திறந்துவிடும் அவலங்கள் நடக்கின்றன. இதை தடுக்க தமிழகம் முழுவதும் உள்ள அரசு மற்றும் தனியார் கழிவுநீர் லாரிகளில் GPS என்ற செல்லுமிடத்தை கண்டறியும் கருவி கட்டாயம் அமைக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் இந்த ஆண்டில் காசநோயால் 21 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் மட்டும் 75,800க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 4000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் என பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறினர். உயிரிழப்பை தடுக்க மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் சர்க்கரை நோயாளிகளுக்கு காசநோய் பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது என்றும் தெரிவித்தனர். புதுச்சேரியில் நள்ளிரவில் விடிய விடிய கொட்டி தீர்த்த மழையால் பல்வேறு இடங்களில் தண்ணீர் தேங்கியது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக லாஸ்பேட்டை, கருவடிக்குப்பம், கிருஷ்ணா நகர், கோரிமேடு ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் நிறுத்தப்பட்டது. மின்சாரம் தடைபட்டதால் மக்கள் கடும் அவதியடைந்தனர். புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்தது. இருப்பினும் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படாததால் மழையில் நனைந்தபடி மாணவர்கள் பள்ளிக்கு சென்றனர். போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டதால் கடுமையாக பாதிக்கப்பட்டனர்.
ஓய்வு பெற்ற சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியமாக 7,850 ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தினர் கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஓய்வு பெற்ற சத்துணவு ஊழியர்கள் கலந்து கொண்டனர். கூடுதல் கட்டணம் மற்றும் விடுமுறை நாட்களில் கள்ளத்தனமாக மதுபானங்கள் விற்பனை செய்வதை தடுப்பதற்காக தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் டிஜிட்டல் முறை விற்பனை நாளை முதல் தொடங்கப்படுகிறது. இருப்பில் உள்ள மதுபானங்களை விற்று தீர்ந்த பிறகே புது மதுபாட்டில்கள் விற்பனைக்காக கொண்டு வர வேண்டும் எனவும் டாஸ்மாக் நிர்வாக அதிகாரிகள் தெரிவித்தனர். வீடியோ வெளியிட்ட விவகாரம் தொடர்பாக யூடியூபர் இர்ஃபானுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் செய்தது கொலை குற்றமில்லை என கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த மக்கள் மற்றும் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருப்பதி திருமலையில் இரவு முதல் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் ஏழுமலையான் கோவிலுக்கு திருப்பதியிலிருந்து திருமலைக்கு செல்லும் இரண்டாவது மலைப்பாதை ரோட்டில் வேருடன் மரங்கள் மற்றும் பாறைகள் சரிந்து விழுந்தன. பாறைகள் மற்றும் மரக்கிளைகள் சாலையின் குறுக்கே விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் செயல்படும் தனியார் பள்ளியின் ஹாஸ்டலில் தங்கி படிக்கும் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் 17 பேருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக ஹாஸ்டல் வார்டன் சரண் என்பவர் மீது தாராபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் 8ஆம் வகுப்பு படித்துவிட்டு மருத்துவம் பார்த்த போலி டாக்டர் இஸ்மாயில் என்பவரை தம்மம்பட்டி போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து மொபெட் மற்றும் ஊசி மருந்துகளை பறிமுதல் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் மெதுகுமலையைச் சேர்ந்தவர் மாற்றுத்திறனாளியான ஆட்டோ டிரைவர் சுரேஷ் சுகுமாரன், வயது 45. இவரை அதே பகுதியைச் சேர்ந்த பிரவீன், சஜய்ராஜ், ராஜேஷ் ஆகிய இளைஞர்கள் முன்விரோதத்தில் கடுமையாக தாக்கினர். இதில் சிகிச்சை பலனின்றி சுரேஷ் சுகுமாரன் இறந்தார். களியக்காவிளை போலீசார் 3 பேரையும் கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பகுதிகளில் கள்ளச்சாராயம் கலர் கலராக பாக்கெட்டுகளில் விற்கப்படுகிறது. சிலர் பைக்கில் வீட்டுக்கே சென்று டோர் டெலிவரி செய்து வருகின்றனர். கள்ளச்சாராயம் விற்பவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கும்பகோணம் அருகே சாக்கோட்டை மாத்தி சாலையில் வசித்து வருபவர் தன்ராஜ். இவரது மனைவி உஷா. இவர் வீட்டில் தனியாக இருந்தபோது வந்த டிப்டாப் ஆசாமிகள் இருவர் மாநகராட்சி அதிகாரிகள் என கூறினர். தண்ணீர் தொட்டி கட்டித் தருவதாக கூறி மாடிக்கு அழைத்து சென்றனர். அப்போது அங்கு வந்த அவர்களின் கூட்டாளி பீரோவில் இருந்த 30 சவரன் நகைகள் 1,40,000 பணத்தை திருடி சென்றனர். 3 பேரையும் போலீசார் தேடுகின்றனர்.
தெலங்கானாவில் பஸ்ஸை ஓட்டிக்கொண்டே தனது அருகில் வைத்த பயணியின் பையை திறந்து தங்க நகையை திருடிய டிரைவரை சக பயணி ஒருவர் வீடியோ எடுத்ததால் கையும் களவுமாக அவர் பிடிபட்டார். பெரியபாளையம் அருகே நள்ளிரவில் சுவர் ஏறி குதித்து கோவில் சூலாயுதத்தை எடுத்த திருடன் உள் பிரகார பூட்டை உடைக்க முயன்றான். பூட்டை உடைக்க முடியாத நிலையில் சூலாயுதத்தை மட்டும் திருடிச் சென்ற கொள்ளையன் குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் திருடனை தேடுகின்றனர். கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையத்தில் செயல்படும் சிறிய தனியார் நிதி நிறுவனத்தில் 205.93 கிராம் போலி தங்கத்தை அடகு வைத்து பணம் பெற்ற குமரேசன் மற்றும் நாகதர்ஷினி ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
ஒடிசாவிலிருந்து கர்நாடகாவிற்கு கடத்தப்பட்ட ஆப்பிரிக்க வகை மலைப்பாம்புகள் உள்பட 21 வகை வன உயிரினங்களை வனத்துறையினர் பறிமுதல் செய்தனர். 3 பேர் கைதாகினர். மேற்காசிய நாடான ஈராக்கில் பெண்களுக்கான திருமண வயது வரம்பு 18 ஆக உள்ளது. இருப்பினும் 28% பெண்கள் 18 வயதுக்கு முன்பாகவே திருமணம் செய்து கொள்வதாக 2023 ஐநா ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஈராக் பெண்களின் திருமண வயதை 18இலிருந்து 9ஆக குறைக்க சட்ட திருத்தம் செய்ய அந்நாட்டு பார்லிமெண்ட் முடிவு செய்துள்ளது. இதற்கு பெண்கள், மனித உரிமை குழுக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன.
பூந்தோட்ட காவல்காரன், நல்லவன், மண்ணுக்குள் வைரம் போன்ற தமிழ் படங்களில் நடித்தவர் மலையாள நடிகையான வாணி விஸ்வநாத். வில்லன் நடிகர் பாபுராஜை திருமணம் செய்து குடும்ப வாழ்வில் செட்டிலானார். 10 ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் ரீஎன்ட்ரி ஆகியுள்ளார். கடந்த வாரம் வெளியான அன்வே சத்திண்டே தொடக்கம் படத்தில் வில்லத்தனம் கலந்த பெண் தாதாவாக நடித்தார். இது தவிர ரைபிள் கிளப் என்ற படத்தில் நடித்து வருகிறார். 2024ஆம் ஆண்டு முடிய இன்னும் 6 வாரங்களே உள்ள நிலையில் கிடைக்கும் கேப்பில் படங்களை வெளியிட்டு வருகின்றனர். இந்த வாரம் சூர்யாவின் கங்குவா நாளை பான் இந்தியா படமாக உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகிறது. இது தவிர்த்து விஜய் சேதுபதியின் மகன் சூர்யா ஹீரோவாக அறிமுகமாகும் ஃபீனிக்ஸ் வீழான் படமும் வெளியாக இருந்தது. அதேபோல் அசோக் செல்வன் நடித்த எமக்கு தொழில் ரொமான்ஸ் படமும் நவம்பர் 15 ரிலீஸ் என அறிவித்தனர். இவற்றில் ஃபீனிக்ஸ், எமக்கு தொழில் ரொமான்ஸ் படங்களின் ரிலீஸ் தள்ளி வைப்பதாக அறிவித்துள்ளனர். போதிய தியேட்டர் கிடைக்காதது, மழை போன்ற பிரச்சினையால் ரிலீஸை தள்ளி வைத்துள்ளனர். வினோத் இயக்கத்தில் விஜயின் கடைசி படமாக அவரது 69வது படம் தயாராகிறது. பூஜா ஹெக்டே, பாபி தியோல், கௌதம் மேனன், பிரியாமணி உள்ளிட்டோர் நடிக்கின்றனர். இதில் கன்னட நடிகர் சிவராஜ்குமாரும் நடிப்பதாக தெரிகிறது. இது பற்றி அவர் கூறுகையில், விஜய் 69இல் நடிப்பேனா என தெரியாது. ஒரு அற்புதமான வேடத்தை எனக்காக சொல்லியிருக்கிறார்கள். என்னுடைய தேதிகளை பொறுத்தே அது அமையும். விஜய் சிறந்த நடிகர், மனிதர். அரசியலில் அவருடைய லட்சியம் வியப்பாக உள்ளது என்றார்.
தெலுங்கு நடிகர் நாக சைத்தன்யாவை திருமணம் செய்து 4 ஆண்டுகளில் அவரை பிரிந்தார் நடிகை சமந்தா. தொடர்ந்து நடிப்பில் கவனம் செலுத்தி வரும் அவர் இடையே மயோசிட்டிஸ் நோய் பாதித்து மீண்டார். அவர் நடித்துள்ள சிட்டாடல் வெப் தொடர் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் சமந்தா ஒரு பேட்டியில், அம்மாவாக வேண்டுமென்ற கனவு எனக்கும் இருக்கிறது. ஒரு பெண் தாயாவது அழகான அனுபவம். அதை எதிர்நோக்கி இருக்கிறேன் என்றார். மலையாள சினிமாவில் 40 ஆண்டுகளுக்கு மேல் முன்னணி நடிகராக வலம் வருபவர் மோகன்லால். இவர் மறைந்த மூத்த நடிகரான பாலாஜியின் மகள் சுசித்ராவை திருமணம் செய்தார். சுசித்ரா ஒரு பேட்டியில், என் வீட்டில் திருமண பேச்சு வந்தபோது மோகன்லாலை விரும்புவதாக கூறினேன். பிறகு வீட்டில் சம்மதித்து திருமணத்தில் முடிந்தது. எங்கள் வீட்டில் அவரை சுந்தர குட்டப்பன் என செல்லமாக குறிப்பிடுவார்கள். இது அவருக்கே தெரியாது என்றார்.
இயக்குநர் நெல்சன் தயாரிப்பில் சிவபாலன் இயக்கத்தில் கவின் நடித்து தீபாவளிக்கு வெளியான பிளடி பெக்கர் படம் தோல்வியடைந்தது. இதனால் விநியோகஸ்தர்களுக்கு நஷ்டம் ஏற்பட்ட சூழலில் இதை சரிக்கட்ட அவர்களுக்கு நஷ்ட தொகையை அளிக்க நெல்சன் முடிவெடுத்துள்ளார். படம் தோல்வியடைந்தாலும் சேட்டிலைட் OTT உரிமம் மூலம் நெல்சன் லாபத்தையே பார்த்துள்ளார்.